இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பலப்படுத்தக்கூடிய விஷயம். இப்போ மாஸ்க் போட்டுக்கிட்டு ஒரு நோய் வந்துச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து உலகமே பயப்படுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பயப்படும் போது நீங்கள் மாஸ்க் போட்டுக்குங்க, வேறு எந்த மருந்து வேணாலும் சாப்பிட்டுக்குங்க. அது ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய மருத்துவ அறிவு, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மருத்துவ அறிவு சார்ந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க. அதை தவறுன்னு சொல்றதுக்கு நான் பெரியார் கிடையாது. ஆனால் லிங்க முத்திரை செய்யறதுனால வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த மாஸ்க் போட்டுருக்கக்கூடிய வியாதியிலேருந்து எந்த வியாதியாக இருந்தாலுமே அது வந்து உங்கள் நுரையீரலை பலப்படுத்தி உங்களை ஆரோக்கியப்படுத்தி உங்களை மேன்மைப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான செயலை வந்து செய்யும். நுரையீரல் ரொம்ப பலவீனமாக இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் லிங்க முத்திரையை வந்து தினந்தோறும் 40 நிமிஷம் செஞ்சாங்க அப்படின்னா அவங்க நுரையீரல் வந்து ஆரோக்கியங்கிறத வந்து பார்க்க முடியும். அதை வந்து மருத்துவர்கிட்ட இப்போ சித்த மருத்துவர் இந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா ரொம்ப சாய்க்கிற கீழே, ரொம்ப கீழே சாய்க்கிற சித்த மருத்துவ மாதிரி நீங்கள் முத்திரை மருத்துவம் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட சொல்லும் போது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த முத்திரையை பிடிச்சி உங்களை வாட்ச் பண்ணுவாங்க. எப்படி உங்ககிட்ட வேலை செய்யுது எல்லாமே வாட்ச் பண்ணுவாங்க. வாட்ச் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, இதை வந்து எத்தனை நாள் செய்யணும் எத்தனை நாள் செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ரொம்ப நுரையீரல் பிரச்சனை இருக்குது, ரொம்ப இருமல் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த இருமல் குறையிற வரைக்கும் தினந்தோறும் இந்த லிங்க முத்திரையை செய்யலாம். எப்படி செய்யணும் அப்படின்னா, ரெண்டு கைகளையும் கொண்டு போய் ரெண்டு கைகளையும் கொண்டு வந்து அப்படியே வந்து இப்படி சேர்க்கணும். இந்த விரலை வந்து சேர்க்கணும். சேர்த்து இடது கட்டை விரல் மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சு வலது கட்டை விரல்னால இப்படி ஹோல்டு பண்ணி பிடிச்சிக்கணும். அவ்வளோதான். இதுதான் லிங்க முத்திரை. இப்படி பிடிச்சி நீங்கள் என்ன பண்ணணும், இப்படி வச்சுக்கணும், உங்ககிட்ட வச்சுக்கணும். இது வந்து இந்த இடதுக்கு பக்கம் வந்ததுன்னா சக்திம்பாங்க, இதே வலது கட்டை விரல் வந்தால் சிவன் அப்படிம்பாங்க. அப்போ சிவலிங்க முத்திரை பிடிக்குதா சக்தி லிங்க முத்திரை பிடிக்கிறதா அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபியூஸ் இருக்கும். நீங்கள் அந்த குழப்பம்லாம் வேண்டாம். நீங்கள் சக்தி லிங்க முத்திரையே பிடிங்க. ஏன்னா உடம்புக்கு தேவை சக்தி தானே, அதனால் சக்தி லிங்க முத்திரையவே பிடிங்க. எப்படி பிடிக்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து இந்த கைகள் ரெண்டையும் சேர்க்கணும். சேர்த்துட்டு இந்த விரலை கோர்த்துக்கணும். கோர்த்துட்டு இடது கட்டை விரல் மேலே இருக்க வலது கட்டை ஹோல்டு பண்ணி இப்படி பிடிச்சிக்கணும். சைடு போஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்படி தெரியும், இந்த சைடு போஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஸோ இப்படி வச்சுட்டு உங்களுடைய தொப்புளுக்கு நேர் பகுதியை வச்சு ஒட்டக்கூடாது, வயிற்றை ஒட்டாம இப்படி தள்ளி வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்படியே வந்து கண்ணை மூடி உட்காந்தீங்கன்னா போதும். மூச்செல்லாம் ஒன்றும் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களால் கண்ணை மூடி உட்கார முடியலனாலும் பரவாயில்லை, நீங்கள் கண்ணை திறந்து கூட என்ன பண்ணலாம், உட்காந்துக்கலாம். கண்ணை திறந்து கூட முத்திரை பிடிச்சிட்டு உட்காந்துக்கலாம். ஏன்னா ஆரம்பத்தில் முத்திரை பிடிக்கும்போது நீங்கள் கண்ணை மூடி உட்காந்தீங்கன்னா அப்படியே முத்திரைக்கெல்லாம் சாயறதுக்கான வாய்ப்பு வந்து வரும். நீங்கள் அதை விட்டுட்டு கண்ணை திறந்தே உட்காந்தீங்கன்னா நீங்கள் வந்து முத்திரை சாயுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்படி கட்டவரல் இப்படி சாயும், இப்படி கட்டவரல் இப்படி கீழே போகும். அப்படி கீழே போச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், மறுபடியும் மேலே போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு ஆரம்பத்தில் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். இது செய்ய செய்ய என்ன ஆகும்னா, இந்த இடம் வந்து சுஜோக்கில் தொண்டை பகுதின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்த நீங்கள் வந்து இது பண்ணும்போது என்ன ஆகும்னா, தைராய்டு பிரச்சனை வந்து குறையும். தொண்டையில் ஏற்படக்கூடிய கப சளி சம்பந்தமான விஷயம் இருக்கு, அது வந்து கரைய தொடங்கும். இதோடு சேர்த்து இப்படி ஹோல்டு பண்ணும்போது இந்த இடமெல்லாம் நாசி, அதாவது மூக்கு சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் வரும். அதெல்லாம் போட்டு அழுத்தும் போது இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் வந்து உங்களுக்கு குறையும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுஜோக்கில் நுரையீரல் பகுதி, ஹார்ட் பகுதின்னு சொல்லுவோம். அந்த இதய சம்பந்தமாக நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனையும் வந்து உங்களுக்கு நல்லபடியாக குறைஞ்சு ஆரோக்கியம் பெற்று உடம்புல சூடை வந்து ஏற்படுத்தும். அதனால நுரையீரல் பலமான உடனே இதை வந்து அடிக்கடி செஞ்சால் உடம்புல சூடு அதிகமாயிடும். நுரையீரல் பலவீனமாக இருக்கும்போது அது சளி தேங்கிறதுனால அதை சூடுபடுத்தி கரைக்கிறதுக்கு உபயோகப்படக்கூடிய ஒரு அற்புதமான முத்திரை இந்த லிங்க முத்திரை. ஸோ அந்த லிங்க முத்திரையை செஞ்சு நீங்கள் வந்து என்ன பண்ணிக்கலாம், உங்களை சக்தியான ஆளாக மாற்றிக்க முடியும். யாருக்காவது வறட்டு இருமல் இருக்குன்னா அவங்க லிங்க முத்திரை பிடிக்கும்போது அந்த வறட்டு இருமல் குறையிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அற்புதமாக கிடைக்கும். இதோடு சேர்த்து நீங்கள் இந்த லிங்க முத்திரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, அந்த கிராம்புடைய மொக்கு பகுதியை பிச்சுட்டு வச்சுக்கிட்டு ஏலக்காய் வாயில் வச்சுக்கிட்டு ரெண்டையும் அப்படியே கடிச்சு அப்படியே லைட்டாக கடிச்சிட்டு இந்த சாறை மட்டும் வச்சுட்டு அப்படியே நீங்கள் லிங்கம் மட்டும் பிடிச்சிட்டு ஒரு 15 நிமிஷம் உட்காந்து அந்த மெதுவாக அந்த சாறை முடிக்கிட்டே இருந்தீங்கன்னா த்ரோட் சம்மந்தமான இன்ஃபெக்ஷன் இருக்கக்கூடிய அந்த விஷயமெல்லாம் குறையிறதுக்கான வாய்ப்பு அற்புதமாக கிடைக்கும். அதனால இப்போ கேரளாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வைரஸ் வந்துச்சுன்னு சொல்லிட்டு, இந்த நிபாவைரஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அங்கே வந்து எல்லாரும் மாஸ்க் போடுங்க, யாரெல்லாம் வந்துட்டு போனாங்களோ அவங்களுக்கு செக் பண்ணி நியூஸ்லாம் கொஞ்சமாக வெளியே வர தொடங்கிடுது. நான் என்ன சொல்கிறேன்னா, எந்த விதமான வியாதி வந்தாலும் ஆதி காலத்தில் ஒரு துணியை மூக்கில் கட்டிக்கலாம் மக்கள் வந்து பயந்துருக்கல. தனக்கு தேவையான உணவு இந்த மாதிரி தியானம் செஞ்சு தான் தன்னை வந்து பலப்படுத்திட்டு இருந்தாங்க.